Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற புதிய ஆல் டைம் ஹையை வந்து கோல்டு வந்து வச்சிருக்குங்க. அடுத்து சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா அப்படிங்கிற ஏற்கனவே இருக்க ஆல் டைம் ஹைலேயே அப்படியே இருக்குது. சில்வர் வந்துட்டு கோல்டு சில்வர் ஒரு இன்னைக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹைல தான், ரெண்டுமே ஆல் டைம் ஹைல தான் இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறுரூவா வந்து ஏறி இருந்தது கோல்டில். சில்வரில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் அப்படியே இருந்தது. நாளைக்கு ஃபர்தராக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஃபர்தராக மார்க்கெட்டில் வந்து பெரிய மூவ்மெண்ட் இல்லை. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு டாலர் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் கட்டாயி திரும்பி இறங்கி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு டாலர் வரைக்கும் வந்தது. பத்து நாற்பத்தி மூணு டாலரில் திரும்பி இருக்குது. இது ஃபர்தராக வந்து கண்டினியூ ஆனால் நாளைக்கு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி இல்லைன்னா செவன்ட்டி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு இருபது பீஸா இருபத்தி ரெண்டு பீஸா வந்து வீக்காக இருக்குது. அதனால வந்துட்டு நாளைக்கு எப்படி சொல்கிறது, யூஎஸ் டாலர்ஸில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருந்தாலும் நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்துட்டு அது வந்து இதாகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் பார்க்கலாம். கமெண்ட் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன் போல தெரியல இது பண்ணும்போது, அதனால வந்து கமெண்ட் வரல இன்னைக்கு. கொஞ்சம் சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் அது பண்ணும்போது அது மாதிரி பண்ணி அடிச்சு ஆயிடுச்சு போல். அதனால வந்துட்டு நீங்கள் வந்து அதை வந்து பார்த்துங்க, ஓகேங்களா? இப்போதைக்கு கோல்டு ப்ரைஸில் இப்படி தான் இருக்குது. மார்க்கெட் வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. ஃபர்தராக வந்துட்டு மார்க்கெட் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு ஒரு ப்ளஸ் ஆர் சிஃபன் செவன்ட்டி இருக்கும். சில்வரோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு ரூபா ட்ராப் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது நாளைக்கு. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆகிறதுனால வந்துட்டு அது வந்து டேக்கல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. போ போகிற போக்க பார்த்தா கோல்டு வந்துட்டு இன்னும் ஹையாக போகும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. மார்க்கெட்டில் சில பேர் எக்ஸ்பெ என்ன என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா பத்து பர்சன்டேஜ் கரெக்ஷன் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. மார்க்கெட்டில் நிறைய பேர் அதை எதிர்பார்த்தாங்கன்னா மார்க்கெட் வந்து அது நடக்காமல் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. பொறுமையாக பொறுத்திருந்து பார்ப்போம். மார்க்கெட் எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு டாலரில் தான் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஃபர்தராக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இல்லைனா வந்துட்டு இதை கட் பண்ணிட்டு திரும்பி வேணாலும் நான் லைவ் வரேன். கமெண்ட் வந்து ஆஃபில் இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் செவன்ட்டி இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. சில்வரோட ப்ரைஸில் ஒரு ரூபா மைனஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? சரிங்களா? நன்றி, வணக்கம்.